தூங்கும் பொழுது பாதங்களில் சிறிது தேங்காய் எண்ணெய் ஒளிச்சு வச்சிருக்கும் மருத்துவத்தை யோசித்து கூட பார்த்திருக்க மாட்டீங்க. இரவு தூங்க போற நேரம் வந்தால் பாதங்கள் உடல் முழுக்க சோர்வு பரவி இருக்கும். இந்த நேரத்தில் பாதங்களுக்கு தேங்காய் எண்ணெய் தடவி கொஞ்சம் மசாஜ் செய்தால் என்ன ஆகும் தெரியுமா? எண்ணெய் தான், என்ன பெரிய மாற்றம் வரும் என்று பலர் நினைப்பார்கள். இந்த ஒரு சிறிய பழக்கம் உடலே மாற்றிவிடும் அளவுக்கு பல மருத்துவ நன்மைகளை கொடுக்கும் என்று சொன்னால் நம்புவீர்களா? ஒரே இரவில் தெரியும் ரிலீஃப், சில நாட்களில் தெரியும் பெரிய மாற்றம். இதை தெரிந்தவுடன் நீங்களும் இன்றே இந்த பழக்கத்தை தொடங்க வேண்டிய காரணத்தை புரிந்து கொள்வீர்கள். பாதங்களில் நம் உடலின் முக்கிய நரம்புகள் அனைத்தும் இணைந்து நிற்கின்றன. பாதத்தின் கீழ் உள்ள பிரஷர் பாயிண்ட்ஸ் சரியாக செயல்பட்டால் உடலின் பல உறுப்புகளுக்கும் சிகிச்சை அளிக்க முடியும். இதனால் தான் பாத பராமரிப்பு நம்மால் தவறக்கூடாத ஒன்று. இந்த நிலையில் தேங்காய் எண்ணெய் நரம்புகளை தளர செய்து இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் இயற்கை சக்தி கொண்டது. முதலில் தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்களுக்கு இது மிகப்பெரிய வரம். பாதங்களில் எண்ணெய் தடவி இரண்டு முதல் மூன்று நிமிடம் மசாஜ் செய்தால் நரம்புகள் தளர்ந்து உடல் முழுவதும் அமைதி பரவுகிறது. மன அழுத்தம், பதட்டம், நாள் முழுவதும் சேர்ந்த உடல் சோர்வு அனைத்தும் குறைந்து ஆழ்ந்த தூக்கம் இயற்கையாகவே வரும். மருந்து தேவையில்லாமல் இயற்கை நிவாரணம் கிடைப்பது இதன் மிகப்பெரிய சிறப்பு. அடுத்து நாள் முழுவதும் களைப்பாக இருக்கும் தசைகளுக்கு இது ஓர் அற்புத சிகிச்சை. வேலை அழுத்தம் காரணமாக கால்கள் கனமாக இருக்கலாம், வலி ஏற்படலாம், படுக்கும் முன் சோர்வாகவே இருக்கும் நிலை உருவாகலாம். இந்த நேரத்தில் தேங்காய் எண்ணெய் சூடு பண்பும் மசாஜ் அழுத்தமும் சேர்ந்து தசைகளை தளர செய்து உடலை லேசாக மாற்றுகிறது. காலை எழுந்தவுடன் புத்துணர்ச்சி இருக்கும். மிக முக்கியமானது இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும் இயற்கை மருத்துவம். பாதங்கள் வழியாக உடலின் முழு பகுதியில் ரத்தம் ஓட வேண்டும். எண்ணெய் தடவினால் இரத்த ஓட்டம் வேகமாகி தசைகள், நரம்புகள் சுறுசுறுப்பாக இயங்க தொடங்குகின்றன. இதனால் உடல் சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி, சோர்வில்லாத நிலை ஆகியவை மேம்படும். மூட்டு வலி, கால்வலி, பாதவலி, முதுகுவலி போன்ற நீண்ட நாள் வலிகளுக்கு இது பெரிய நிவாரணம். எண்ணெயின் ஊடுருவும் தன்மை நேரடியாக தசைகளில் ஊடுருவி வலியை குறைக்கிறது. நமது மூட்டுக்கள் நன்றாக இயங்கவும் கடினமான பகுதிகள் ஆகவும் உதவுகின்றன. நீண்ட நேரம் நின்று வேலை செய்பவர்கள், டிரைவர்கள், ஆசிரியர்கள் போன்றவர்களுக்கு இது மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். மேலும் மனநிலைக்கு கூட இதன் தாக்கம் அதிகம். எண்ணெய் மசாஜ் செய்யும் போது உடல் மட்டுமல்ல மனமும் ஓய்வு பெறுகிறது. மன அழுத்தம் குறைந்து அடுத்த நாள் சுறுசுறுப்புடன் தொடங்க முடிகிறது. இதனால் மன அமைதி, மன தெளிவு, புத்துணர்ச்சி போன்ற பல நன்மைகள் தானாகவே கிடைக்கின்றன. இவ்வளவு நன்மைகளை கொடுக்கும் இந்த பழக்கம் எந்த கூடுதல் செலவும் இல்லாமல் வீட்டிலேயே பொழுதுபோக்காக செய்யக்கூடியது. தினமும் இரவு ஐந்து நிமிடம் எடுத்துக்கொண்டு இதை தொடங்கினால் சில நாட்களில் உங்கள் உடலும் மனமும் வரவேற்கும் மாற்றங்களை நீங்கள் நேரடியாக உணர ஆரம்பித்து விடுவீர்கள். இந்த எளிய நாட்டு வைத்தியத்தை இன்று முதல் பழக்கமாக்கி பாருங்கள். உடல் நலம், தூக்கம், மனநலம் அனைத்திலும் பெரிய மாற்றம் நிச்சயம் தெரியும்.